ஓம் கிலீம் சிவய நம. பல விசித்திரங்களும் வினோதங்களும் நிறைந்த இந்த உலகில் நாம் பார்க்கின்ற இந்த ஏர் அழிஞ்சல் மரம் ஒரு அதிசய அபூர்வ மரமும் கூட. இந்த மரத்தின் விதைகள் உதிர்ந்து தானாக மரத்தில் போய் ஒட்டிக்கொள்ளும். இந்த விதை ஒரு அபூர்வமான பல வேலைகளுக்கு, வைத்தியத்திற்கு பயன்படுகிறது. ஆனால் இதை எப்படி எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முறையெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டேட்டஸ் நான் வைக்கிறேன். இந்த அழிஞ்சல் மரமானதுடைய விதைகள் கடந்த 2 மாதங்களாக கிடைக்கும். இதுதான் அதற்கான மாதம். ஆடி மாதம்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிடும். இதன் விதைகள் வந்து அதிகாலை ஒரு 4 மணிலிருந்து 5 மணிக்குள்ளாக உளுரும். அந்த நேரத்தில் வெக்கல் பிரி எருமை சாணத்தில் நிறைத்து அதை மரத்திற்கு அடிமரத்தில் சுற்றிவிட வேண்டும். அவ்வாறு சுற்றிவிட்டால் அந்த அழிஞ்சில் விதை மரத்தில் ஏறி ஒட்டாது. விதை மரத்தில் ஏறினாலோ அல்லது மரத்திலே பறித்தாலோ அதனுடைய முழு சக்தியை தராது. நம்ம அதை பயன்படுத்த முடிவது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பயனை தருவது இல்லை. ஆக இந்த விதையை எப்பொழுது எடுக்க வேண்டும் என்றால், இந்த அதிகாலை 4 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக மரத்தில் விதை ஏறுவதற்கு முன்பாக இதை எடுக்க வேண்டும். இது நிறைய பேர் சொல்கிறதில்லை, எப்படி எடுக்கணும், அது ஒட்டிட்டு பிறகு பறிக்கணுமா இல்லை மரத்திலே பறிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. 100% வந்து நம்ம மரத்தில் பறிக்கக்கூடாது. மரத்தில் ஏறின பிறகும் எடுக்கக்கூடாது. இதுக்கு மத்தியில் அது தரையில் இருக்கும்போது தான் அதை நம்ம எடுக்கணும். அதற்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெக்கல் பிரியை வந்து நம்ம எருமை சாணத்தில் வந்து நினச்சி அந்த அடிமரத்தில் சுற்றிட்டோம் அப்படின்னா அந்த ஏரழிஞ்சல் விதை வந்து மரத்தில் ஏறாது, கீழே பூமியிலேயே வந்து இருந்துடும். ஸோ அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட விதையை எடுத்து வந்து நாம் பயன்படுத்துவது வைத்தியத்திற்கும் மாந்திரிகத்திற்கும் சிறப்பாக பயன்படும். அப்பொழுது நாம் அது சில சில விஷயம் இருக்கிறது. குழி தைலம் இருக்கலாம், சூரிய புடம் வைத்து தைலம் வடிக்கலாம். அதை வடித்து எந்தெந்த வேலைகளுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். இந்த வருடத்திற்கான ஒரு சிரமத்திற்கு பிறகு இறைவனருளால் இந்த ஏரழிஞ்சல் விதைகள் நம் கைக்கு வந்து கிடைத்திருக்கிறது. முறையாக இன்னும் 2 நாட்களில், அதாவது இதற்கு அனைத்து விதமான வேலைகளுக்கும் அற்புதமான ஒரு நாள் என்றால் அது ஆடி மாதம். இதுபோல் மாந்திரீக வேலை, மை எடுப்பது, மை தைலம் இருப்பது, இது எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் செய்வது சிறப்பு.
அதை விட அனைத்து விதமான மாந்திரிக ஆரம்பம், பயிற்சி இது அனைத்துமே இந்த மாதத்தில் கற்றுக்கொள்வதும் மிக ஒரு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. சரி, நாம் இதை இன்னும் இரண்டொரு நாளில் இந்த அழிஞ்சில் தைலம் எடுக்கும் முறை எடுத்து எவ்வாறான விஷயத்திற்கெல்லாம் நாம் பயன்படுத்தலாம். அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு செய்வர்களுக்கெல்லாம் இந்த அழிஞ்சில் தைலம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால தான் நம்ம இப்போ ஒரு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஒரு ஆர்டர் வந்திருக்கு, செஞ்சு தர சொல்லி சில நபர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அழிஞ்சில் தைலத்தை எடுத்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அழிஞ்சில் தைலத்திற்கு வந்து உருகாத தெய்வமே இல்லையா. இப்போ எப்பேற்பட்ட கல்மனதாக இருந்தாலும், இந்த என்னுடைய தெய்வ மனஸ்தாபத்தில் இருந்தாலும், தெய்வ அருள் கிடைக்கவில்லை என்றாலும், அந்த பஞ்ச திரவியங்கள் 11 திரவியங்கள் சொல்லலாம். 11 திரவியங்கள் இந்த சாத்து முறையில் இந்த அழிஞ்சில் தைலமும் ஒன்றா. ஸோ அந்த அழிஞ்சில் தைலத்தை குலதெய்வத்துடைய பாதத்தில் தடவி நம்ம வழிபாடு செய்யும்போது இந்த தெய்வம் நம்ம மேலே இருக்கிற அனைத்து விதமான துமலும் மலர்ந்து நல்ல அருள் கொடுக்கும் என்றது ஐதீகம்.